வணக்கம் விவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாடு சிக்கன். அது எப்படி செய்யலான்னு பார்க்குறேன். இதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு வறுத்து அரைக்கணும். ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு கல்பாசி, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூனு மிளகு, ஜீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு. இது அவ்வளோத்தையும் வறுக்கணுங்க. ஒரு கடாயை எடுத்து எல்லாத்தையும் வறுக்கணுங்க. வறுத்து பொடி பண்ணிக்கணும். வறுத்தாச்சுங்க. வறுத்தாச்சு. அதே சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் காஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் பட்டை, லவங்க, இது சோம்பு எல்லாம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நறுக்கி வச்சா தக்காளியும் போட்டுக்கிறேங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சா சிக்கன் எடுத்து போட்டுடலாம். அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மஞ்சள்தூள், இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சா சிக்கன் எடுத்து போட்டுடலாம். அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மஞ்சள்தூள், இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், அதுலேயே நான் தண்ணியே ஊற்றலை, அந்த சிக்கன்லேருந்து தண்ணி வந்துச்சு பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அரை டம்ளர் அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் வத்திடுச்சு. இந்த டைமில் நம்ம பொடிச்சு வச்ச அந்த பொடியை போட்டுக்கணும்.
நல்லா அது வத்தட்டும், நல்லா கிளறி வரணும். சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போடணும், என்கிட்ட இல்லாததுனால கொத்தமல்லி நான் போடலைங்க. நல்லா கிண்டி இறக்கிட வேண்டியதுதான். செட்டிநாடு சிக்கன் ரெடிங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வேணும்னா கொஞ்சம் கூட அடுப்பில் வச்சுக்கலாம். எங்களுக்கு இது போடுறதுனால இதை இறக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.